அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்க போகுது? இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னாவே இந்த ஆண்டு முதல்லயே பார்த்தீங்கன்னா ஒரு பதவி உயர்வோடு தொடங்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினரும் பலவிதமான மாற்றங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு மாதிரி கணித்து சொல்லியிருப்பாங்க. 12 ராசியிலே துலா ராசியினருக்கு பார்த்திங்கன்னா இந்த புத்தாண்டு நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு வருடம் பிறக்கும்போதும் அந்த வருடத்தில் நமக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான ஏக்கத்தோடு இருப்பாங்க. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அப்படிங்கிறது ரொம்ப பொக்கிஷமான ஆண்டாக இருக்க போகுது. இந்த ஆண்டில் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய அற்புதங்களும் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக அந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. துலா ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. 2025 வருடம் பிறக்கிற நேரத்தில் அமைந்துள்ள கிரக அமைப்பை அடிப்படையாக வைத்து பார்க்கும்போது திருக்கணித முறைப்படி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, திருக்கணிதம் மற்றும் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நிகழவுள்ள ஒரு குரு ராகு கேது பெயர்ச்சி ஆகியவற்றை கணக்கிட்டு கொள்ளும்போது 2025ஆம் ஆண்டு உலக அளவில் அங்கங்கே சின்ன சின்ன பதற்றம் ஏற்படும். இதை சின்ன சின்ன போராட்டங்களும் நிகழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லா நாடுகளுமே கொஞ்சம் அச்சமூட்டுற வகையில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டில் தீவிரவாதிகள் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த ஆண்டில் நிறைவேறும். நல்லது கெட்டதெல்லாம் அறிந்து நீங்கள் எப்பயுமே செயல்படுவீங்க. இந்த டைமு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத முக்கியமாக அடையாளம் கண்டு செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணியிடத்துல கூட எதிர்பார்த்த அந்த ஏற்றம், நல்ல ஒரு மாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கூடி வரப்போகுது. உயர் அதிகாரிகளோட ஆதரவு இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உடனிருப்பவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் மூக்க நுழைக்காமல் நீங்கள் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனையை உங்கள் மேலே திரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சிரும். அதனால் உங்களுக்கு கோபம், டென்ஷன் அதெல்லாம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
சோம்பலெல்லாம் விட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய இருக்குது. வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகம்லாம் அந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய நேர்மைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வரும். அது வந்து உங்களுக்கு நிம்மதியை குறைக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெற்றோர்கள் அதே மாதிரி பெரியவங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் வருவதை கொஞ்சம் தவிர்க்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய வாரிசுகளால் ஏதாவது பெருமை சேர்க்குற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் வீண் தகராறு வேண்டாம். சின்ன சின்ன வாக்குவாதம் பெரிய பிரச்சனையாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போதும் பழக்கும் போதும் ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க. இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. மனசு கஷ்டப்படுற மாதிரி எந்த ஒரு வார்த்தையுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். வரவு ஓரளவுக்கு சீராக இருக்குது இந்த ஆண்டு முழுவதுமே. விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குங்க. அவசரப்பட வேண்டாம். நிதானமாக பார்த்து நிதானமாக யோசித்து வாங்குங்க. கடன் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் ஒரு அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாருக்காவது கடன் வாங்கி தர மாதிரி இருந்தது அப்படின்னா முன்ஜாமீன் நீங்கள் போட வேண்டாம். முன்ஜாமீன் போட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓரளவுக்கு சீரான வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அயல்நாடு சென்று வேலை செய்வதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசாங்க துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பதில் இந்த ஆண்டில் கிடைக்கும். நல்ல ஒரு பதவி உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அலுவலகத்தில் சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதம் பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த துளாராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ஆண்டில். அரசியல் சார்ந்திருக்கிறவங்க தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பொது இடத்துல பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அனுபவம் மிக்கவங்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. கலைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய புதிய படைப்புகள்லாம் இந்த ஆண்டில் செய்வீங்க. எதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் அதிகாலையிலே எந்திரிச்சு படிங்க. அதே மாதிரி ஒரு பாடங்களில் ஏதாவது டவுட்டு சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வேகம் வேண்டாம். இரவு பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஒரு சில மாணவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனையோ கழிவு உறுப்புகளில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனையோ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய லட்சுமி நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுடைய துணிச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப யோகமான ஆண்டாக இது அமைந்திருக்கு. நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிப்பீங்க. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வருடத்தில் பூர்த்தியாகும். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். ஏன்னா ஜீவஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரகம் அடைந்திருந்தாலும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் வேலையில் நல்ல லாபத்தை கொடுப்பார். தடைப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த டைமு வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே நினைத்ததை சாதிக்கிற மாதிரி தான் அமையும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால இந்த வருடம் முழுவதுமே நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கு. குடும்பம், வியாபாரம் இதிலெல்லாம் இருந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே இந்த ஆண்டில் பூர்த்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த ஆண்டில் காணப்படும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. எடுத்த வேலையை நடத்தி முடிக்காமல் ஓய மாட்டீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நினைத்தது அனைத்துமே இந்த ஆண்டில் நடைபெறும். ஜனவரி 1 முதல் புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் நீங்கள் எது சரி அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுதான் கரெக்டு அப்படின்னு உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த ஆண்டில் நீங்கள் தலையிட வேண்டாம். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. ஏன்னா யோகக்காரகன் ராகு நீங்கள் நினைத்ததை சாதிக்க வைப்பார். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த ஆண்டில் தேடி வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மனதில் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எப்பவுமே நீங்கள் துணிச்சல்காரங்க தான். இந்த ஆண்டில் நீங்கள் செய்ய ரொம்ப துணிச்சலாக செயல்படுவீங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் இந்த ஆண்டில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் நினைத்த வேலையை எந்த ஒரு தடையும் இல்லாமல் ரொம்ப தெளிவாக செய்து முடிப்பீங்க. இழுபறியாக இருந்த வழக்கு கூட இந்த ஆண்டில் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. மொத்தம் இந்த 2025 நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி மிகுந்த ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. மற்றவங்களுடைய விஷயத்துலையும் மற்றவங்களுடைய செயல்லையும் நீங்கள் தலையிடாமல் இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு ஒரு அமோகமான ஆண்டாக அமைந்திருக்கு நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். பெருமாள் ஆலயங்களுக்கும் அதே மாதிரி உங்களுடைய குல தெய்வத்தையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.